Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் கொண்டாடின சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை தான் அவங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். எல்லாருக்கும் சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாம் எப்படி கொண்டாடினீங்க? எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக வீடெலாம் க்ளீன் பண்ணி கதவுகளை பொட்டு வச்சு வண்டியெல்லாம் கழுவி எல்லாம் பயங்கர வேலையாக இருந்துச்சு. வண்டிகள்லாம் சுத்தம் பண்ணி பூஜை பண்ணோம். பூவெல்லாம் போட்டு பொட்டு வச்சு பூஜை பண்ணோம். இது வந்து எங்கள் வீட்டு பூஜை அறை. எங்கள் வீட்டு பூஜை அறையில் ஓம் சக்தி அம்மன், விநாயகர், ஓம் சக்தி அம்மன், பெருமாள் இருக்கார். அஷ்டலட்சுமிகளோட சேர்ந்து பெருமாள் இருக்கார். அப்புறம் முருகன், புதன் பகவான், குரு பகவான் எல்லாருமே இருக்காங்க. இன்றைக்கி சரஸ்வதி பூஜைனால நான் புக்ஸ்லாம் வச்சு பொட்டு வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். அப்புறம் குட்டி குட்டி சாமிகள்லாம் எங்கள் வீட்டில் ந நிறைய இருக்காங்க. சங்கு வச்சுருக்கேன். அப்புறம் இது சாய்பாபா இருக்காருங்க. சாய்பாபா, குபேரர், விநாயகர், அன்னபூர்ணி அம்மன் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெலாம் மொத்தமாக சேர்த்து நான் படையல் வச்சுருக்கேன். பால் வச்சுருக்கேன் கல்கண்டு போட்டு. அப்புறம் சுண்டல், அப்புறம் இது ஜவ்வரிசி போட்டு பாயாசம், பருப்பு பாயாசம் வச்சுருக்கேன். அதை உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்க, படையல் செஞ்சீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் சாமிகளுக்கெல்லாம் ரோஜா பூ, பன்னீர் ரோஸ், அப்புறம் சங்குப்பூ மாலை, சங்குப்பூ வச்சு மாலை கட்டி போட்டிருக்கேன். பவளமல்லி கிடச்சிது எனக்கு, பவளமல்லி கோர்த்து மாலையாக போட்டிருக்கேன். செவ்வந்தி பூ இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். அன்றைக்கி சரஸ்வதி பூஜையில் புக்ஸு எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். அப்புறம் எல்லாருக்கும் பூ வச்சு விளக்கு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு விளக்கு வச்சுருக்கேன். அப்புறம் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விளக்கு வச்சு பற்றி எல்லாம் சூடம் பற்றி சிம்பிளாக நாங்கள் சாமி கொண்டாடிட்டோம். ஸோ சாமி பூஜை பண்ணி சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை கொண்டாடிட்டோம். கொண்டாடிட்டுருக்கோம், கொண்டாடிட்டோம். நீங்கள் எல்லாம் என்ன பண்ணீங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நியூ சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விட்டு ஆளுங்கிற அந்த நோட்டிஃபிகேஷனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு கிடைக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் வீட்டு சரஸ்வதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எப்படி கொண்டாடினீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நியூ சக்தி சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நியூ சக்தி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் வீட்டு ஆயுத பூஜை சிம்பிளாக நீட்டாக அழகாக கொண்டாடிட்டோம். நீங்களாம் என்ன பண்ணீங்க? அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் எல்லோரும் சேர்ந்து. நீங்களாம் எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். Thank.